தண்ணி குடிச்சது ஒரு குத்தமாப்பா, அதுக்கு போய் என்னைய பொசுக்குன்னு குற்றவாளின்னு சொல்லிட்டீங்களே, இப்படி வந்து ஷமி புலம்புற மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் களமிறங்கி ஷமி ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு இஸ்லாமிய தலைவர் ஷமி மேலே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாருங்க. ஷமி ஒரு குற்றவாளி, அவர் ரம்ஜான் சமயத்தில் அவர் விரதத்தை ஃபாலோவே பண்ணலை. இவர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா செமிஃபைனல் மேட்ச்சில் ஷமி வந்து தண்ணி குடிச்சிருக்காரு. இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? இவர் வந்து விரதத்தை ஃபாலோ பண்ணியிருக்கணும், ஆனால் விரதத்தை ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டாரு. இதனால் என்றைக்குமே ஷமி ஒரு குற்றவாளி தான் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ ஷமி ஏன் வந்து கிரிக்கெட் விளையாடுறாரு, அவர் ஒரு ஆரோக்கியமான மனிதராக வந்திருக்காரு, அதனால தான் வந்து கிரிக்கெட் விளையாடுறாரு. இப்படி ஒரு ஆரோக்கியமான மனிதராக இருந்துக்கிட்டு விரதத்தை ஃபாலோ பண்ணாமல் இருக்கலாமா? இப்போ ஷமி வந்து தண்ணி குடிக்கிறத எத்தனை பேர் வந்து பார்த்துருப்பாங்க. இது மூலமாக ஷமி வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிளாக வந்திருக்காரு, அதனால் அவர் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு பல பேர் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பா ஷமி என்னப்பா தப்பு பண்ணாரு, தண்ணி குடிச்சது ஒரு குத்தமா, அதுக்கு போய் அவரை குற்றவாளின்னு சொல்றீங்களே அப்படின்னு பல பேர் வந்து ஷமிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு மற்றவங்க தான் சப்போர்ட் பண்ணாங்கன்னு பார்த்தா ஆல் இந்தியா முஸ்லீம் போர்டை சேர்ந்த ஒரு மெம்பரே என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இந்த விஷயத்தில் ஷமி மேலே எந்த தப்புமே இல்லை, அவரை யாருமே கொஸ்டின் பண்ண முடியாது. ஏன்னா குரானில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து ட்ராவல் டைம்லேயோ இல்லை நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம அந்த சமயத்தில் விரதத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை, அந்த டைமில் விரதத்தை ஸ்கிப் பண்ணால் தப்பு இல்லை அப்படின்னு குரான்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ஷமி வந்து ட்ராவலில் தானே வந்திருக்காரு, அதனால அவர் தண்ணி குடிச்சது தப்பு இல்லை, இந்த ஒரு விஷயத்தில் அவரை யாருனாலையும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு இது மாதிரி ஷமிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு மெம்பர் வந்து பேசியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான் பிளேயர்ஸ் கூட இந்த மாதிரி விளையாடும் போது விரதத்தை ஃபாலோ பண்ணாமல் தண்ணி குடிச்சிட்டு தான் வந்திருக்காங்க, அதனால் இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு இந்த மாதிரி ஷமிக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஷமியோட ஃபேமிலி மெம்பர்ஸும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி தாங்க கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலே ஷமியை பார்த்து இந்த மாதிரி சொல்கிறது தான் நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா ஷமி என்ன சும்மாவாக இருக்காரு, நம்ம நாட்டுக்காண்டி கஷ்டப்பட்டு விளையாண்டு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இவ்வளவு ஏன் அவர் இன்ஜூரியிலேருந்து மீண்டு வந்து நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமுக்காண்டி விளையாண்டு கஷ்டப்பட்டு நம்ம இந்தியாவை ஃபைனல் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்காரு. இப்படி இருக்கும்போது ஷமியை பார்த்து அவர் ஒரு குற்றவாளி, அவர் அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்மளால் ஏற்றுக்கவே முடியாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.